மூணாவது வெள்ளி அன்னைக்கு என்ன சிறப்பு, என்ன வழிபாடு கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
இப்போ ஒவ்வொரு வாரமும் மார்கழி மாதம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பத்தி நம்ம ஸ்பெஷலா பார்த்துட்டு இருக்கிறோம். வருகிற ஜனவரி 2, ஸோ நியூ இயர் எல்லாம் கொண்டாடி முடிச்சிருப்போம். அதுக்கு அடுத்த நாளே இன்னொரு பெரிய கிஃப்ட் நமக்கு கிடைக்க போகுது. அதை நம்ம தவற விடாமல் பயன்படுத்திக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த முக்கியமான பதிவு மேம். பொதுவாக பார்த்தோம்னா நிறைய பேருக்கு இன்னைக்கு உடல் நல பிரச்சனையை விட மனநலம் சார்ந்த பிரச்சனை நிறைய இருக்கு. ஸ்ட்ரெஸ் இருக்கு, டிப்ரெஷன் இருக்கு, அடிக்கடி நான் டென்ஷன் ஆகிறேன், நைட்டு தூக்கமே வரல சொல்லுவாங்க. மனநலம் நன்றாக இருக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு முக்கியமான ஒரு நாள் தான் இந்த ஜனவரி 2 மற்றும் 3. அது என்னங்க 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, சரி 3ஆம் தேதி, இது 2 நாளும் நமக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆரோக்கியத்திற்கு அடிப்படையே மன நிம்மதி தானே, அதற்கான ஒரு வழிமுறை. ஏன்னா இது நான் நிறைய பேருக்கு இப்போ ரீசெண்டாக நான் இந்த ஒரு மாதம் மார்கழி மாதம் வந்ததுலேருந்தே சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ நிறைய பேர் ஸ்ட்ரெஸ் இருக்கு மேம், டிப்ரெஷன் இருக்குது, தூக்கம் இல்லைன்னா நாள் நோட் பண்ணி நான் கொடுத்துட்றேன். இந்த டைம்ல நீங்கள் இந்த விளக்கு ஏற்றி சந்திர தீபம் ஏற்றி வழிபடுங்க. அதனோட இந்த மெடிசன்ஸும் இந்த டயட்டும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். This is Balambika. As usual நான் எங்கே இருக்கேன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். சென்னை ஆதம்பாக்கம் தீக்ஷாலயம் சித்தா ஹெல்த் கேர்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். நிறைய விஷயங்கள் நிறைய நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம், நிறைய டிப்ஸுகள் எடுத்துகிட்ருக்கோம். நிறைய பேர் மேம்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு என்ன குறைகள், என்ன பிரச்சனைகள், அதுக்கு என்ன மெடிசன், என்ன கோவில் எல்லாமே சொல்லி எங்கள் நித்யா மேடம் வந்து உங்கள் எல்லாரையும் ஒரு ஒருத்தரையாக குணப்படுத்திட்டு இருக்காங்க. கமெண்ட்ஸ் அப்படி வந்துட்டுருக்கு. அது எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மார்கழியில் வந்து இப்போது நம்ம வந்து ஃபஸ்ட்டு வெள்ளி பார்த்தோம், ரெண்டாவது வெள்ளி பார்த்தோம், மூணாவது வெள்ளி என்ன சிறப்புன்னு மேம்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
மேம், இப்போ வந்து மார்கழியில் ஃபஸ்ட்டு வெள்ளி சொல்லிட்டீங்க, ரெண்டாவது வெள்ளியும் ஒரு என்ன சிறப்புன்னு சொல்லிட்டீங்க, மூணாவது வெள்ளி அன்னைக்கு என்ன சிறப்பு, என்ன வழிபாடு கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
இப்போ ஒவ்வொரு வாரமும் மார்கழி மாதம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பத்தி நம்ம ஸ்பெஷலா பார்த்துட்டு இருக்கிறோம். மார்கழி மாதம் 3வது வெள்ளி வருகிற ஜனவரி 2. ஸோ நியூ இயர் எல்லாம் கொண்டாடி முடிச்சிருப்போம். அதுக்கு அடுத்த நாளே இன்னொரு பெரிய கிஃப்ட் நமக்கு கிடைக்க போகுது. அதை நம்ம தவற விடாமல் பயன்படுத்திக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த முக்கியமான பதிவு மேம். பொதுவாக பார்த்தோம்னா நிறைய பேருக்கு இன்னைக்கு உடல் நல பிரச்சனையை விட மனநலம் சார்ந்த பிரச்சனை நிறைய இருக்கு. ஸ்ட்ரெஸ் இருக்கு, டிப்ரெஷன் இருக்கு, அடிக்கடி நான் டென்ஷன் ஆகிறேன், நைட்டு தூக்கமே வரல சொல்லுவாங்க. பார்க்கறதுக்கு ஓகே நல்லா வந்து ஆரோக்கியமா தெரிகிற ஒரு நபர் என்ன சொல்லுவாங்கன்னா, மேம் எனக்கு நைட்டு வந்து தூக்கமே கிடையாது, திடீர்னு ஒரு ஃபியர் வருது, யாராவது சத்தமாக கூப்பிட்டா கூட எனக்கு ஃபியர் ஆயிடுது, எதுலனாலும் ஒரு நெகட்டிவிட்டி, நெகட்டிவ் தாட்ஸ் எனக்கு வந்து நிறைய வந்துட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்காக மைண்ட் வந்து ரொம்ப எனக்கு வந்து அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்குது, நிறைய வருஷமாக சைக்காட்ரிக் மெடிசன்ஸ் எல்லாம் நான் எடுத்துகிட்டு இருக்கிறேன், அதனோட சைடு எஃபெக்ட்ஸும் நிறைய வருதுன்னெலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க இந்த நாளை வந்து தவற விடாமல் நம்ம வந்து நான் சொல்லக்கூடிய விஷயங்களை செஞ்சுக்கிட்டே வரும்போது நல்ல ஒரு மன நிம்மதி வந்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. என்னதான் நம்ம மருந்து எடுத்துக்கிட்டாலும் மனநலம் நன்றாக இருக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு முக்கியமான ஒரு நாள் தான் இந்த ஜனவரி 2 மற்றும் 3. அது என்னங்க 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, சரி 3ஆம் தேதி, இது 2 நாளும் நமக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு பௌர்ணமி திதி வருதுங்க. பௌர்ணமி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை மாலை நமக்கு தொடங்குது, அடுத்த நாள் வரைக்கும் மாலை வரைக்கும் இருக்கு. ஸோ இதில் ஸ்பெஷலாக என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு திருவாதிரை நட்சத்திரம். ஸோ திருவாதிரை நட்சத்திரம் மார்கழி மாதம்னாவே நமக்கு தெரியும் இல்லையா, ஆருத்ரா தரிசனம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ அந்த டைம்ல வரக்கூடிய இந்த பௌர்ணமி அன்னைக்கு நம்ம சந்திர தீபம் ஏற்றுவது சிறப்பு. இது வந்து ரொம்ப அபூர்வமா நடக்கக்கூடியது. இந்த நாளை தயவு செய்து யாரும் தவற விடாதீங்க, எல்லாருக்குமே சிறப்புங்க. வீட்டில் வந்து அடிக்கடி சண்டை வருது, மன நிம்மதி இல்லை, குடும்பத்துக்குள்ளேயே பிரச்சனை இருக்கு. ஸோ கிட்ஸும் நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கும் என் பையனுக்குமே செட் ஆக மாட்டேதுங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள். ஸோ மன அமைதி வீட்டில் நிலவ வேண்டும்னா இந்த தீபத்தை, சந்திர தீபத்தை நீங்கள் மாலை நேரத்தில், ஸோ 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை நம்ம வந்து வீட்டில் ஏற்றணும். எந்த இடத்துல ஏற்றணும்னா, இது சந்திர தீபம் இல்லையா, ஸோ நம்ம ஏற்றக்கூடிய இடத்துல சந்திரன் தெரிகிற மாதிரி இருக்கணும். ஸோ நீங்கள் இருக்கக்கூடிய பால்கனிலேயோ இல்லை நம்ம மொட்டை மாடியிலே வந்து ஒரு பக்கமாக நம்ம வந்து சந்திரன் தெரிகிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இந்த தீபத்தை ஏற்றணும். ஸோ மாலை நேரத்தில் நம்ம ஏற்றணும் அப்படின்னா என்னென்ன பண்ண போகிறோம், ஸோ அந்த இடத்த நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. மஞ்சள் வச்சு கீழே நல்லா தடவிட்டு அதுக்கு மேலே ஒரு பலகை போட்டுருங்க. சின்ன கோலம், உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன கோலம் வந்து நம்ம ஏற்றிட்டு அதுக்கு மேலே ஒரு பலகை வச்சுட்டு வெள்ளை நிற ஒரு துணி, காட்டன் கிளாத் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னா சந்திரன் அப்படின்னாலே வெண்மை நிறம் தானே. ஸோ அதனால் ஒரு வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிளாத் போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம தீபம் ஏற்றலாம். ஸோ வெள்ளி, ஸோ சந்திரன் அப்படின்னாவே நமக்கு வெள்ளி சிறப்பானது. ஸோ வெள்ளி தீபம் ஏற்றலாம். இல்லை நம்ம பிராஸில் பித்தளை தீபமோ இல்லை அகல் தீபம், மண் அகல் தீபமோ நம்ம ஏற்றலாம். வெள்ளை திரி போட்டு நம்ம தீபம் ஏற்றி சந்திரனை வழிபடணும் மாலை நேரத்தில். ஸோ வெள்ளிக்கிழமை மாலை. சரிங்க, எனக்கு ஈவினிங் டைமில் முடியல, இன்னொரு டைம் இருக்கா? கண்டிப்பாக இருக்குது. அடுத்த நாள் பார்த்தீங்களா, ஜனவரி 3ஆம் தேதி காலை பிரம்ம முகூர்த்தம், தவறவே விட்டுறாதீங்க. காலையில் நம்ம இந்த மாதிரி சந்திர தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பானது. அதுவும் பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம வழிபடுறது சிறப்பு இல்லையா? ஸோ அதனால் காலையில் இந்த தீபம் ஏற்றி வச்சு சந்திரனை வழிபடும்போது அவ்வளவு சக்தி நமக்கு கிடைக்கும், மன அமைதி நமக்கு கிடைக்கும். பௌர்ணமி முழு நிலவு, ஆருத்ரா தரிசனம் வேற. ஸோ அப்போ நம்ம இந்த தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது இறைவன் நடராஜரோட முழு அருள் நமக்கு கிடைக்கும். சிவனை நினைத்து நம்ம வேண்டிட்டு அந்த தீபம் ஏற்ற போகிறோம். ஸோ அப்போ இந்த 2 நாட்களுமே நம்ம வந்து தீபத்துக்காக பயன்படுத்திக்கலாம். அதாவது இந்த மார்கழி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி திதி, ஸோ திருவாதிரை நட்சத்திரம் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து இருக்கும்போது இந்த சந்திர தீபம் ஏற்றுவது சிறப்பு. ஸோ நம்ம வந்து வெள்ளிக்கிழமை ஈவினிங், அது இல்லைன்னா அடுத்த நாள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தப்போ நம்ம ஏற்றி இறைவனை வழிபடுறது. ஸோ நடராஜ பெருமானுக்கு இந்த ஆருத்ரா தரிசனம் நடக்குது இல்லைங்களா? ஸோ அதுவுமே நம்ம வந்து கோயிலுக்கு போயிட்டு அந்த பலனையும் நம்ம அடையலாம். ஸோ இறைவனுக்கு ரொம்ப உகந்தமான ஒரு நாள், மன நிம்மதியை தரக்கூடிய ஒரு நாள். இதில் முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னன்னா, தீபம் ஏற்றிட்டு கொஞ்ச நேரம் நம்ம வந்து மெடிடேஷன், ஸோ அந்த மாதிரி மன அமைதிக்காக கொஞ்ச நேரம் தியானத்தில் இருக்கலாம். அப்போது சில மந்திரங்கள் சொல்வது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஓம் சோமாய நம. இப்போ இது வந்து சந்திர பகவானுக்கான ஒரு மந்திரம். ஓம் சோமாய நம அப்படின்னு 9 முறையோ 11 முறையோ இல்லை 108 முறையோ நம்ம சொல்லலாம். ஸோ விளக்கு ஏற்றி வச்சுட்டு நல்லா நம்ம வந்து தியானத்தில் உட்கார்ற மாதிரி ஞான முத்திரையில் வச்சுட்டு உட்கார்ந்துட்டு நல்லா மன நிம்மதி வேண்டும் அப்படின்ட்டு ஓம் சோமாய நம அப்படின்றத நம்ம சொல்லி நம்ம வேண்டுதலை வைக்கலாம். ஸோ இது மாதிரி நம்ம காலையில் அடுத்த நாள் காலையில் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்லேயும் ஸோ பிரம்ம முகூர்த்தத்தப்போ விளக்கு ஏற்றிட்டோம்னா வீட்லேயும் பூஜை அறையில் நல்லா நம்ம விளக்கு ஏற்றிட்டு சந்திர கோலம் போடுறது. சந்திர கோலம் பிறை இருக்கு இல்லைங்களா, பிறை மாதிரியான கோலம் போடலாம். வீட்டு வாசல்லையும் விளக்கு ஏற்றி வச்சுட்டு சந்திர கோலம் இல்லை வட்ட கோலம் சொல்லுவாங்க, ரவுண்டாக உள்ள நம்ம டிசைன்ஸ் எது வேணால் போட்டுக்கலாம். அப்போ வட்டமாக இருக்கக்கூடிய இந்த ரங்கோலிலாம் இப்போ நிறைய பேர் நல்லா அழகாக போடுறாங்க இல்லையா? ஸோ ரவுண்டாக நம்ம வந்து வட்டக்கோலம் போட்டுட்டு உள்ள ஏதாவது நம்ம டிசைன்ஸ் போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி கோலம் போட்டு வீட்டு வாசலில் விளக்கேற்றி வச்சு அந்த வழிபாடு செய்வது, சந்திர தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ மன நிம்மதியும் ஆரோக்கியமும் நமக்கு வேணும் அப்படின்னா இந்த சந்திர தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப சிறப்பானது. ஆரோக்கியத்திற்கு அடிப்படையே மன நிம்மதி தானே, அதற்கான ஒரு வழிமுறை. ஏன்னா இது நான் நிறைய பேருக்கு இப்போ ரீசெண்டாக நான் இந்த ஒரு மாதம் மார்கழி மாதம் வந்ததுலேருந்தே சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ நிறைய பேர் ஸ்ட்ரெஸ் இருக்கு மேம், டிப்ரெஷன் இருக்குது, தூக்கம் இல்லைன்னா நாள் நோட் பண்ணி நான் கொடுத்துட்றேன். இந்த டைமில் நீங்கள் இந்த விளக்கு ஏற்றி சந்திர தீபம் ஏற்றி வழிபடுங்க, அதனோட இந்த மெடிசன்ஸும் இந்த டயட்டும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ இந்த பதிவு பார்க்குறவங்களும் இதை பயன்படுத்திக்கணும். ஸோ தவறாமல் சந்திர தீபம் ஏற்றி வழிபடுறது எல்லாருக்கும் நல்லதாக இருக்கும்.
Thank you, thank you so much ma'am. நிறைய விஷயம் வந்து மக்களுக்கு தெரியாத சில விஷயங்கள்லாம் நீங்கள் சொல்லி எல்லாரும் தெரிஞ்சுக்கிறாங்க. அன்னைக்கு வந்து சந்திர வழிபாடு, சந்திர தீபம் அது எப்படி ஏற்றணும், என்னென்ன பண்ணணும், என்னென்ன வழிபாடு அன்னைக்குன்றதை அவ்வளோ அழகாக தெள்ள தெளிவாக சொல்லிட்டீங்க. Thank you, thank you so much ma'am.
நன்றி.
வியூவர்ஸ் எல்லாரும் வந்து இந்த மூணாவது வெள்ளிக்கிழமை என்ன சந்திர தீபம் எப்படி ஏற்றுறது, அன்னைக்கு என்ன வழிபாடு, எப்படி கும்பிடணும், எல்லாத்தையும் மேம் கிட்டது நம்ம நிறைய விஷயங்கள், இது மட்டும் இல்லை இன்னும் அவங்கள விட போகிறதில்ல, நிறைய விஷயத்த நம்ம கேட்டு கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்க போகிறோம். இந்த மூணாவது வெள்ளி அன்னைக்கு என்ன சிறப்புன்றதை நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டீங்க, நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். Thank you. ஆரோக்கியமாக இருங்க. Thank you so much.